Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான மாம்பழ பாயாசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் கொஞ்சம் முந்திரி திராட்சையை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வெளியில் எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்யிலே நான் அரை கப் அளவு சேமியா சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வாசம் வர வர வறுத்து விட்டுடலாம். ஆல்ரெடி ரோஸ்டட் தான், இருந்தாலும் நம்ம ஒரு டைம் வந்து வறுத்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வாசம் வருது. இப்போ இது கூட நான் அரை கப் அளவு ஜவ்வரிசியை அரை மணி நேரம் போல் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து விட்டுட்டு இதையும் ஒரு நிமிஷம் லைட்டாக வறுத்து விட்டுடலாம். இப்போ இதில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா வெந்து வரணும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ இடையில இடையில இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஜவ்வரிசி அடியில் ஒட்டாமல் இருக்கும், அதுக்காக. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் அரை லிட்டர் பாலை நல்லா திக்காக காய்ச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் 2 கப் அளவு சர்க்கரை சேர்த்து விட்டுக்கலாம். சர்க்கரை உங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு சேர்த்து விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாயாசம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1 கப் அளவு மேங்கோ பியூரி சேர்த்து விட்டுக்கலாம். மாம்பழம் தோல் சீவிட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கிறது தான். கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட மாம்பழ பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு கிளாஸில் சர்வ் பண்ணிவிட்டு மேலே சின்ன சின்ன மாம்பழ பீஸை கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட எம்மியான மாம்பழ பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.